நமக்கு இப்ப தேவை ஒரு சரியான மக்கு.
அதோ பாருப்பா. ஆமா, மரத்தடியில படுத்துட்டு கடலை திங்குது. சரியான மக்கா தான் இருக்கும். இத வேணா ட்ரை பண்ணுப்பா.
ஆமாமா. ஐயோ, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குப்பா.
கடவுள் உன்னை காப்பாற்றுவார். போப்பா.
ஒரு ஐடியா பண்ணுவோமே. தண்ணி குடு.
மிஸ் மிஸ், ஏன் ஏமா அழுறீங்க? இந்தாம்மா. மிஸ் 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 மிஸ், ஏமா அழுறீங்க?
நான் ஒரு பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சின்ன உதவி செய்றீங்களா?
என்ன பரிசு சந்தேகமா? எந்த பாடம் வேணா கேளுங்க, நான் சொல்லி தரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
அப்ப எதெல்லாம் ஐயோ.
என்னங்க, இந்த துணியை அந்த கிளையில கட்டுங்க.
ஓ, ஊஞ்சி ஆடணுமா? இதுக்கு போய் அழுவாங்களா அவங்க? ஆனா துணி நீட்ட பத்தாத,
நல்லா இறுக்கி பலமா கட்டுங்க.
என்னையே தாங்கும். வேண்டாம். சரியாச்சு. இத அங்க கட்டணுமா?
முனையில சுருக்கு போடுங்க.
சுருக்கா? சுருக்கு போட்டா அதை போட முடியாது. நான் போடுறேன்பா, ரொம்ப சொன்னா கேட்கணும். இந்தா போட்டாச்சு.
கொஞ்சம் கையை கொடுங்க, தூக்குங்க.
அப்பா
இத என் கழுத்துல மாட்டுங்க.
கழுத்தையா? பேஸ்ட் பண்ணி போடுறேன். போட்டு. சரியா இருக்கா? நல்லா இருக்கு.
இப்ப என்ன கீழே தள்ளி விடுங்க.
ஐயோ, செத்து போயிடுவேன்.
அதுக்காக தான் தள்ள சொல்றேன்.
நீ சாகணுமா? ஏன் ஏன் அழற?
என் முகத்தை பாருங்க, நான் அழகா இல்ல?
ஆமா அழகா இருக்கியே. ஆமா, கண்ணாடி பார்க்கறதே இல்லையா?
முதல்ல என்ன தள்ளி விடுங்க.
ஐயோ, செத்து போவீங்க.
இல்லைன்னா நானே
ஐயா ஐயா, என்ன வம்பா இருக்கு. இந்தா. ஏன் சாகணும்?
வந்து எங்க அப்பா என்ன ஒரு பைத்தியக்கார மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணிட்டாரு.
வந்து அப்பா ஐயோ, பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு.
அதனால நான் ஒருத்தரை லவ் பண்றதா போய் சொல்லிட்டேன்.
அது போய் சொல்லலாம். 1000 போய் சொல்லி கல்யாணம் பண்ணலாம்னா 5000 போய் சொல்லி லவ் பண்ணா அதான் பண்ணலாம்.
என்னங்க, நீங்க இறக்க குணம் உள்ளவர் தானே?
என்னங்க இல்லாட்டி போனா கழுத்தை சுருக்கு இருக்கும்போது தள்ளி விட்டுக்க மாட்டேன். பரிதாபப்பட்டேன் ரொம்ப.
அதனால நீங்க தான் என் காதல.
ஐயோ ஐயோ,
சும்மா நடிப்புக்காக தான் சொன்னேன். இன்னைக்கு ஒரே ஒரு நாளுக்கு மட்டும்தான்.
நடிப்பா ஏமா, ஒரு நாளாவது அரை நாளாவது சமாள முடியாது. புத்தகம் கொடு.
வரப்போறீங்களா இல்லையா?
முடியாது முடியாது.
இல்லைன்னா மரத்தடி தூக்கு கொலை, நான் சத்து போயிடுவேன்.
போவா, நீ செத்து போன எனக்கு நான் போயேன்.
நான் எழுதி வச்சுட்டு செத்து போவேன்.
என்னது?
நீங்க தான் நான் கொலை பண்ணீங்கன்னு. இல்ல வாங்க.
பரவாயில்ல, கொலைகாரன் கெட்ட பேர் வாங்கிறத விட காதலிச்சுதான் பரவாயில்ல. ஆனா ஒரு நாள் தான் வருவேன், கொஞ்ச நேரம் தான் இருப்பாங்க.
சரி சரி, வாங்க.
Daddy, daddy.
என்னம்மா? Who is this gentleman?
அதான்பா நான் சொன்னேன், அவர்தான் இவரு.
ஓ, நீதான் என் பொண்ண காதலிச்சியா?
ஐயோ சத்தியமா உங்க தலையை அடிக்கிறேன், நான் காதலிக்கிறேன்.
என்ன சொல்ற?
அதாவதுப்பா, அதாவது முதல்ல அவர் என்ன காதலிக்கல, நான் தான் அவரை முதல்ல காதலிச்சேன். அதேதான் சொல்றாரு. ஆமா
ஆமா ஆமா ஆமா,
ஆமா.
Good good. ஏம்மா பேரு?
மேகலா.
அவர் பேரு மேகலா. ஆமா, ஆம்பளைக்கு கூடவா மேகலான்னு பேர் வைக்கிறாங்க?
இல்லப்பா, அது என் பேரு.
உனக்கு தான் நான் பேர் வச்சேனே, என்கிட்டே சொல்றேன். அவர் பேரை கேட்டா
தெரியாது.
தெரியாது. மிஸ்டர் தெரியாது, நல்ல பேரு.
ஐயோ இல்லப்பா, அவர் பேர் தெரியாது.
2 வருஷமா காதலிக்க இன்னும் பேர் தெரியல.
தெரியும்பா, தெரியும்.
சரியா
அதாவதுப்பா, அதாவது என் வாயால புருஷன் அவர் பேரு எப்படிப்பா சொல்ல முடியும்?
சொல்ல முடியும்.
வெக்கமா?
நான் புருஷனா?
இந்த மேன் என் பொண்ணுக்கு காதலிக்க மாத்திரம் இல்ல, பண்பாட்டை காப்பாற்றவும் தெரியும். தெரியுமா? இப்ப சொல்லுவேன் பேர் என்ன?
Muthu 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 Muthu.
Good name, good voice, good height, good personality, good age. Okay, come on.
Okay,
Okay. எதுக்கு ஓகே?
Come on. எங்க போறீங்க? வாங்க.
எங்க?
உள்ள
ஐயோ துப்பாக்கி வச்சிருக்காரு. ஏதாவது
சொத்து புத்துன்னு வளர்றீங்க. மரத்தடி, தூக்கு, தற்கொலை.
மாத்தடி தூக்கு பயமுத்தாத. நான் என்ன வேணாலும் சொல்லு.
அப்பா, நான் சொல்றதுக்கெல்லாம் ஊன்னு தர ஆட்டணும்.
தலையாசுமா?
ஆமா.
உலகத்துல எத்தனை பேர் சாமான் சாமி போய் தலையாசம் தெரியுமா? நான் ஒருத்தன். சரி,
வாங்க
துப்பாக்கி வேணா சொல்லு.
வாங்க, உட்காருங்க.
Sit down.
உட்காருங்க.
Parvatha, Parvatha,
daddy கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டீங்களா மாமா?
யார் வந்திருக்கா பாத்தியா?
டாக்டரா? ஐயோ மாமா, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கா? என் கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு முன்னாலே உங்களுக்கு எப்படி அட்டாக் வரலாம்?
இவர் மேகலாவோட காதலர்.
அதனால நம்மளுக்கு என்ன வந்தது? காதலனா? நான் ஒரு காதல இந்த வீட்டுல இருக்கிறப்ப புது காதலனை நீங்க நுழைய விட்டுருக்கீங்க. உன்னை அப்படியே கட்டி
ஏய், நீ கடிக்க வேண்டியது உருக்கு கடி.
மேகலா, எனக்கு பயமா இருக்கு. இல்ல பேசாம
எந்த காதலன் ஜெயிப்பான்னு பாத்துருவோம். புடி இந்த கண்ணாடியை முன்னால புடிங்க. உருக்க பாக்குறீங்களா? குத்திடுவேன். ஐயோ செத்துட்டேன். என்னங்கோ, உங்களை என்னால ஜெயிக்க முடியாது. என் காதல் தெய்வீக காதல். தயவு செய்து இந்த வீட்டை விட்டு நீங்க வெளியே போயிட்டு காலை பிடிச்சு கேட்கிறேன்.
நமக்கு வேண்டாம்.
ஐயோ மாமா, என் கண் முன்னாடியே உன்னொருத்த கையை பிடிச்சி இழுக்கிறாளே.
அது நம்ம தான், பேசாம இரு.
ஏன் தம்பி, வீட்டுல எல்லாரும் சௌக்கியங்களா?
அப்பா அம்மா இருக்காங்களா?
ரெண்டு பேர் இருக்காங்க.
கூட பிறந்தவங்க?
ஒரு அண்ணன், ஒரு தங்கச்சி.
மூன்றுக்கு மேல் எப்பொழுதுமே வேண்டாம். அப்பவே உங்க அப்பா பர்த் கண்ட்ரோல் ஆதரிச்சிருக்காரா?
உங்க அப்ப எதையுமே ஆதரிக்கல. நீ பிறந்து என் தாலி அறுக்கிற. என்ன மிருகண்டி?
சும்மா இருங்க.
உனக்கும் தெரியாதா? உங்க அப்பா என்ன செய்யறார்?
வயல்ல வேலை.
என்னது?
அதாவதுப்பா, அவங்களுக்கு 1000 ஏக்கர் நிலம் இருக்கு.
பொய், அபத்தமான பொய். இதை நான் மறுக்கிறேன். 15 ஏக்கராவுக்கு மேல் ஒருவர் நிலம் வைத்திருக்க கூடாது. அதுதான் நில உச்ச வரம்பு சட்டம்.
அது எஸ்டேட். அங்க வேலையெல்லாம் ஒழுங்கா நடக்குதான்னு இவங்க அப்பா கார்லயே போய் பாத்துக்கிட்டு வருவாரு.
கார்லையா?
அப்படியா? அண்ணன் என்ன பண்றாரு? அவங்க அண்ணா கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லா மில்லையும் பாத்துக்கிட்டே இருக்காரு.
எல்லாம் இல்லையுமா?
தங்கச்சி
தங்கச்சி
மில்லு கேன்டீன்ல மாவு அரைக்குவேன்.
அவர் தங்கச்சி லேடி டாக்டர்மா, எம்டி. அடுத்த மாசம் அமெரிக்கா போகுது.
மேகலா
மறுத்தடி. ஆமா, உங்க பங்களா எங்க இருக்கு?
ஏதுங்க பங்களா?
பாக்கெட்ல இருக்கு, எடுத்து கொடுங்க. முண்டா வரும்போது பங்களா கையில எடுத்துக்கிட்டு வருவாரு. கேள்விய பாரு.
பேசாம இருங்க.
ஏன் பேசாம இருக்கிறது? உங்க பங்களா எந்த ஊர்ல இருக்குங்க?
ஏதுங்க பங்களா?
ஆமா, ஏது பங்களா? எல்லாம் அரண்மனை மாதிரி வீடுங்க. பேலஸ் சொன்னாதான் புரியும்.
மேகலா
மரத்தடி.
ஏமாமா, இவர் அடிக்கடி மேகலா மேகலான்னு கூப்பிடுறாரு. அது கைய கைய தடை வருது. என்னது அது? என்னங்க அது?
என்னமோ அது, அதெல்லாம் நீ ஏன் கேக்குற?
அதாவது அவருக்கு புகழ்ச்சின்னா பிடிக்காது. பாத்தீங்களா எவ்வளவு சிம்பிளா இருக்காரு. அந்தஸ்து வரும்போதுதான் அடக்கமா இருக்கணும். அதுதான் அவர் பிலாசபி.
பாத்தியா பர்வதம் என் மகளை?
அவ நான் பெத்த மவ, என்னை ஏமாத்த மாட்டான். என் ராஜாத்துக்கு திருஷ்டி சுத்தி போடணும்.
அத்தா எங்க நான் வருது?
பழக்கம் போல பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கி கொடு, போய் சேருவான். இதே பழக்கம்.
பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கி போறதுக்கு அவ்வளவு ரோஷம் கட்டு போய் நான் ஒண்ணும் இல்ல. டிக்கெட் எல்லாமே போவேன் தெரியுமா? ஊருக்கு போய் எங்க அப்பா கிட்ட சொல்லி உங்களெல்லாம் என்ன செய்யறேன் போ.
ஐயா, எனக்கு படிக்கணும்.
ஆமா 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 மேகலா, அவரை கொண்டு போய் விட்டுடு.
சரிப்பா.
நீ வந்துடு, படிக்கணும். Good boy, good girl.
நடிப்புன்னு சொன்ன பிடிப்பா இருக்க.
என்னது?
கைய விடுமா?
ஓ சாரி ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.
சாரி.
போயிட்டு வாங்க.
போயிட்டு போயிட்டு வரட்டுமா?
ஏன் வரணும்?
அம்மா ஏன் வரணும்? இப்ப சொன்னியம்மா போயிட்டு வான்னு.
நான் சொன்னேனா? இல்லையே, சொல்லலையே.
ஐயோ போயிட்டு வான்னு சொல்லி. ஆமா சொல்ல, நீ சொல்ல, நான் தான் அப்படி சொல்ல.
போயிட்டு போங்க.
போயிட்டு போறேன். என்ன கூப்பிட்டியா?
இல்லையே.
கூப்பிட்டு இருக்கணுமே.
கூப்பிடணும்னு நினைச்சேன்.
பத்தியா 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 பத்தியா, நீ நினைச்ச என் மனசு அப்படியே வந்து சொல்லிடுச்சு. இந்த மனசு ஒன்னா போச்சுன்னா அது என்னமோ கேட்கும். ஆமா
அப்பா நீங்க போயிட்டு
அப்புறம் போயிட்டு வாழாதுன்னு சொல்ல. போயிட்டு
போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க.
அத்தை, அத்தை.
வாமா வா. அத்தைக்கு என்ன வச்சிருக்கிற?
அப்பா எப்ப பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களே, கொஞ்ச நேரம் சும்மா இருக்க கூடாதா?
நான் சும்மா இருக்கிறதுக்கு உன் பொண்ணையா சமையல்காரிய வேலைக்கு வச்சிருக்கிறான்.
சமையல்காரி எதுக்கத்த? நான் என்ன அது வந்து பொறுத்து பொறுத்து பார்த்து கடைசி நீ இங்க சம்பந்தம் பேச வந்துட்டியா? இன்னமும் நாங்க சும்மா இருந்தோம்னா திடீர்னு ஒரு நாளைக்கு எங்க அண்ணனே நீ முந்தால தூக்கி வச்சுட்டு போனாலும் போயிடுவாமா.
நான் ஒண்ணு கல்யாணம் கல்யாணம் அலையில.
பின்ன எதுக்காக மூச்சுக்கு 300 தடவை அத்தை அத்தைன்னு கூப்பிடுற?
அது வந்து உங்களை போல பெரியவங்களை எல்லாம் பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது இல்லையா?
அப்படியா?
அப்புறம் எதுக்கு அந்த வீட்டுக்கு 4 தடவை ஓடியார? ஏய், நாங்க பெரியவங்க பேசிட்டு இருக்கோம், நீ என்ன குறுக்க குறுக்க வர்ற? பல்லெல்லாம் தட்டி விடுவேன்.
என் மேல ஏன் எரிஞ்சு விடுற? அதுவும் பொண்ணை போய் கேக்குறதானே.
மீனாட்சி,
மாமா வர.
மீனாட்சி,
காலையில ஒண்ணுமே சாப்பிடாம போயிருந்தீங்களே, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க?
வழியில பண்ணையாரையும் ரங்கதுரையும் பார்த்தேன். கல்யாண பேச்சு வந்தது, பேசிக்கிட்டே இருந்துட்டோம்.
பேசுறதுக்கு என்னங்க இருக்கு? கண்ணம்மா மாதிரி ஒரு மருமக நம்ம வீட்டுக்கு வரது கொடுத்து வைக்கணுமே.
வரேன் வர மாமா.
பாத்தீங்களா, கல்யாணம்னு உடனே கண்ணம்மாக்கு வெக்கத்தை பாருங்க.
கண்ணம்மா கல்யாணத்தை பத்தி நான் சொல்லல.
என்ன சொல்றீங்க?
நம்ம காவேரியே அந்த பண்ணையார் கல்யாணம் பண்ணிக்கிடுமா?
நல்லா இருக்கே கதை. கிளிய வளர்த்து பூனை கையில கொடுக்கறதா? அவனுக்கு என்னமோ கேடுகாலம் தெரியல.
நானும் சும்மா விடல, 4 கேள்வி நல்லா கேட்டுட்டு தான் வந்தேன். சரி சரி வா.
பொன்னையா, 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 யோ பொன்னையா.
என்னது விடு, என்ன சிரிப்பது?
சிரிப்பேன் சிரிப்பேன், இனிமே எப்பவும் இப்படித்தான் சிரிப்பேன்.
உதப்ப சொல்லிப்பட்டு சரி.
யோ பொன்னையா, சீக்கிரம் உன் வீட்டுல மோள சத்தம் கேட்க போதியா?
மோள சத்தமா? அப்பா ஆ
ஐயோ மண்டு மண்டு. அன்னைக்கு உனக்கும் எனக்கும் புது துணி எல்லாம் கொடுப்பாங்க.
அப்புறம்
நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னா உட்கார வைப்பாங்க.
அப்புறம்
உன் கையில தாலிய கொடுப்பாங்க, என் கழுத்துல கட்ட சொல்லுவாங்க.
அப்புறம் ஐயா அப்புறம்
உன்னையும் என்னையும் தனியா ஒரே அறையில தள்ளி கதவை பூட்டிடுவாங்க.
அப்புறம்
அப்புறம் அப்புறம்
ஒரு வருஷம் காத்திருந்தா கையில் ஒரு பாப்பா. ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் காத்திருந்தா கையில் ஒரு பாப்பா. ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் காத்திருந்தா கையில் ஒரு பாப்பா. உன் முகம் போலே என் மடி மேலே, உன் முகம் போலே என் மடி மேலே, முத்து முத்து பாப்பா முத்தம் ஒண்ணு கேப்பா, முத்து முத்து பாப்பா முத்தம் ஒண்ணு கேப்பா.
ஆஹா, ஓஹோ. ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் காத்திருந்தா கையில் ஒரு பாப்பா.
கம்பெடுத்து சுழற்றுவது ஒரு வம்பு வந்து சேரும் போது, கம்பெடுத்து சுழற்றுவது ஒரு வம்பு வந்து சேரும் போது, உன்னை கண்ணடிச்சு சுழல வைப்பா இந்த கட்டழகு குலமாது.
பூஜையிலே விழுந்திருப்பேன் என் பொண்டாட்டி மடி மீது, பூஜையிலே விழுந்திருப்பேன் என் பொண்டாட்டி மடி மீது. இந்த பூமியிலே எனக்கு எதிரி உன் புடவைய போலேது.
பொழுது பட்டா எதிரி இல்லே, பொழுது பட்டா எதிரி இல்லே, கட்டிய பின்னாலே கட்டிலின் மேலே, தாலி கட்டிய பின்னாலே கட்டிலின் மேலே.
ஓஹோ, முத்து முத்து பாப்பா முத்தமுன்னு கேப்பா. ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் காத்திருந்தா கையில் ஒரு பாப்பா.
குத்து விளக்கேத்தி வச்சு அங்கே மெத்தையொன்னு போட்டு வச்சு, மெத்தையிலே நீ இருக்க நித்திரையை நாம் மறக்க.
நித்திரையை நீ மறக்க நீல விழித்தான் சிவக்க,
ஓஹோ
நித்திரையை நீ மறக்க
ஆஹா,
நீல விழித்தான் சிவக்க, முத்திரையை நான் பதிக்க 300 நாள் நடக்க.
ஓ முகம் போலே என் மடி மேலே, ஓ முகம் போலே என் மடி மேலே,
ஆஹா முத்து முத்து பாப்பா முத்தம் ஒண்ணு கேப்பா,
முத்து முத்து பாப்பா முத்தம் ஒண்ணு கேப்பா.
ஒரு வருஷம் ஒரு வருஷம் காத்திருந்தா கையில் ஒரு பாப்பா.
ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் காத்திருந்தா கையில் ஒரு பாப்பா.
என்னம்மா சொல்றீங்க? அந்த பரமசிவம் நம்ம காவேரி கல்யாணம் பண்ணிக்கிறோம்னா இதை கேட்டுட்டு அப்பா அவன் பல்ல உடைக்காம சும்மா வந்தாரு.
நீ உடனே சண்டைக்கு போயிடாதப்பா. அவன் நம்ம காலை சுத்தின பாம்பு கடிக்கத்தான் துடிப்பான். தப்பிக்கிற வரையில நாம தான் அடங்கி போகணும்.
அதுக்கெல்லாமா? ஓஹோ, மாப்பிள்ள வராத. அம்மா இதுங்க நான் என்ன மரியாதை பண்றேன்னு பாருங்க.
பொன்னியா, நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அவங்ககிட்ட முரட்டுத்தனமா நடந்து ஏதாவது ஆபத்தை விலைக்கு வாங்கிக்காதப்பா. பொன்னியா,
வாங்க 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 வாங்க. என்ன பெரிய பண்ணை சின்ன பண்ணை சேர்ந்து வந்திருக்கு.
வந்துருங்க போயிடலாம். ஏடா சகுனம் சரியில்லை தும்முறீங்களா?
வாங்க வாங்க வாங்க. உங்களை என்ன அப்படி விட்டுலாமா? மரியாதை வாங்க.
மரியாதை ரொம்ப பலமா இருக்கிறத பார்த்தா அண்ணே எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
இருங்க வர்றேன். காவேரி,
என்னென்ன?
இந்த பாருமா யாரும் வந்திருக்காங்கன்னு. அது இப்பவே இப்படி வைக்கப்பட்டா உன் புருஷன் வீட்டுக்கு போய் எப்படி வர போறேன்? இங்க வா, ரெண்டு காப்பி வேண்டா போய்.